ஏன் கமலஹாசன் ஆஃபீஸில் அறிவிக்கப்பட்ட படங்கள்லாம் கண்டினியூ ஆகலைன்னா, ஆனால் திடீர்னு அவர் டவுன் ஆகி பேக்கில் போயிட்டு இருந்தாருன்னு வைங்க, அவரை வச்சு படம் பண்ண முடியாது, அப்போ லாஸ் ஆகும். ஸோ கிட்டத்தட்ட கவினுடைய பஞ்சாயத்து அதுதான்.
ம். அடுத்து வர்ற அப்கமிங் ஸ்டார்ஸ் வந்து கை கொடுக்க மாட்டாருங்கிற மாதிரியான ஒரு விஷயங்களை வெளியில பேசுவாங்க.
இது பிஸ்னஸ்ஸுங்க, நீங்கள் கண்ணுக்கு தெரிஞ்சு கொண்டு போய் இறக்க முடியாதுல்ல.
ம்.
எஸ்டிஆர் ஃபார்ட்டி எயிட்னு ஒன்று அறிவித்தாங்க.
ஆமாம் சார்.
ஏன் வந்து அறிவித்த உடனே அவங்களால போக முடியல? நீங்கள் வீம்புக்கு ஒரு படம் எப்போவுமே எடுக்கக்கூடாது. நம்ம அறிவிச்சிட்டோம், சொல்லிட்டோம், நாலு பேர் தப்பாக பேசுவாங்க அப்படின்லாம் படம் எடுத்தீங்கன்னா அது லாஸில் தான் போய் முடியும்.
தன்னை வாழ வச்ச நடிகர் சங்கத்துக்காக ஒரு கட்டடம் கட்டுறதுக்கு ஒரு கோடி கொடுக்கலாம்ல அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கே சார்.
அதை ரஜினி காதுக்கு கொண்டு போயிருக்காங்க. பணமாக நேரடியாக கொடுக்காம மற்ற மற்ற வழிகளில் நீங்கள் எங்கிட்டேருந்து அதை அந்த அந்த தொகைக்கானதை நீங்கள் எடுத்துக்கணும்.
ம்.
கமல் கொடுத்துட்டாரு, அவருடைய நேரடி போட்டியாளர் கமல் ஒரு கோடி கொடுத்துட்டாரு.
ஆமாம் சார்.
சிவகார்த்திகேயனே ரஜினியோடு கம்பேர் பண்ணும்போது ஒன்றுமே கிடையாது, அவரே ஐம்பது லட்ச ரூபா கொடுத்துருக்காரு. இங்கே ரஜினியும் கமலும் அஜித்தும் விஜயும் இந்த தமிழ் சினிமாவுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை செய்ய மாட்டேங்கிறாங்க. ஆனால் இவங்களுக்கு வந்து நான் அரசியலுக்கு வந்து சிஎம் ஆகி செய்வேன்னு சொல்லி கிளம்பிட்டாங்க.
இதை தாண்டி அறுபத்தி நாலாவது படத்துக்கான டைரக்டர் அவர் சூஸ் பண்ணிட்டாருன்னு ஒரு விஷயம் வருது சார்.
ஆமாம், மோகன் ராஜா பண்ணுறாரு, அவர் கதை சொல்லி அஜித்தும் ஓகே பண்ணிட்டாரு.
ஆமாம். ம்.
இப்போ அடுத்து எங்கேயாவது உட்காந்து இந்த கவுண்டம்பாளையம் ட்ரெய்லரையும் அந்த படத்தையும் அவர் விமர்சனம் பண்ணாருன்னு வைங்களேன், அவர் நடுநிலையான ஆளுன்னு நம்ம இதெல்லாம் படக்கணக்கிலே நீங்கள் வைக்கக்கூடாது.
ம். ம்.
ஒன்றா நம்பர் உப்புமாங்கிறத ரொம்ப தெளிவாக சொல்லிடலாம். ஸோ டெக்னாலஜிலையும் ரொம்ப புவராக இருக்கிறீங்க, யோசிக்கிறதுலையும் ரொம்ப புவராக இருக்கீங்க, அவ்வளோ.
ம். த்ரீ சிக்ஸ்டி நேயர்களுக்கு வணக்கம். இந்த நேர்காணலில் நம்முடன் இணைந்திருக்கிறார் மூத்த பத்திரிகையாளர் மற்றும் சினிமா விமர்சகர் திரு anthanan அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம், சிறப்பாக இருக்கேன்.
எப்படி சார் இருக்கீங்க? கமலஹாசன் அவர்கள்ட்ட வந்து வரணும். இப்போ அவங்களோட ராஜ்கமல் ஃபிலிம்ஸ் இன்டர்நேஷனல் ப்ரொடக்ஷன்ஸில் பார்த்தீங்க அப்படின்னா சிம்பு ஃபார்ட்டி எயிட் இருந்தது, எஸ்டிஆர் ஃபார்ட்டி எயிட் இருந்தது. அதை ஒரு பக்கம் வந்து ஹோல்ட் பண்ணி இப்போ தக் லைஃப் பண்ணிட்டு இருக்காங்கன்ற பட்சத்தில் கவின் அடுத்த ஒரு படம் பண்ணுறதா இருந்தது. பட் அதையும் ரொம்ப இழுத்தடிக்கிற மாதிரியான ஒரு விஷயங்கள் இருந்தாலும் கவின் அதனால அதுலேருந்து ஆர்கேஎஃப்லேருந்து வெளியில் வந்துட்டாங்க ஒரு விஷயம் இருக்கே சார்.
ஆமாம், இப்போ ராஜ்கமல் ஃபிலிம்ஸை பொறுத்தளவுக்கு அவங்க வந்து கரெக்டாக பேப்பர் ஒர்க்கு கரெக்டாக இருக்கும்.
ம்.
அவங்களுக்கு ஒருத்தருக்கு இவ்வளோ பிஸ்னஸ் இருக்குது அப்படின்னா அதற்குள் படத்தை முடிக்கணும்னு நினைப்பாங்க எப்போவுமே.
சரி.
இப்போ ஏன் கமலஹாசன் ஆஃபீஸில் அறிவிக்கப்பட்ட படங்கள்லாம் கண்டினியூ ஆகலைன்னா இந்த மாதிரி சில பிரச்சனைகளாக இருக்கும்.
ம்.
இப்போ இப்போ ஒரு ஒரு ஹீரோவை கமிட் பண்ணுவாங்க, அவர் தொடர்ந்து மார்க்கெட்டில் மேலே மேலே வந்துட்டு இருப்பார் நினச்சி பண்ணுவாங்க. ஆனால் திடீர்னு அவர் டவுன் ஆகி பேக்கில் போயிட்டு இருந்தாருன்னு வைங்க, அவரை வச்சு படம் பண்ண முடியாது, அப்போ லாஸ் ஆகும். இதெல்லாம் கருத்தில் வச்சுக்கிட்டு தான் இப்போ ஏற்கனவே பார்த்தீங்கன்னா பிக் பாஸில் வந்த ஒரு பையன் மலேசியாவிலேருந்து வந்து இங்கே பிக் பாஸில் இருந்தாங்க, முகன், அவரெல்லாம் கமிட் பண்ணாங்க.
ம். ஆமாம் சார், முகேந்திரா.
அப்புறம் என்னாச்சுன்னே தெரியல.
அதுக்கு முன்னாடி தர்ஷனை கமிட் பண்ணாங்க சார். ம்.
ஆமாம், அது மாதிரி அப்பப்போ அது வரும் போகும், வெறும் அறிவிப்பாகவே நின்றுடும். ஸோ கிட்டத்தட்ட கவினுடைய பஞ்சாயத்து அதுதான்.
ம்.
அவர் அங்கே அறிவிக்கப்படும் பொழுது அவர் ஒரு இடத்துல இருந்தார். அதுக்கப்புறம் அப்படியே ஏற்றத்தாழ்வுகள் சரிவுகள் நிறையா வந்துச்சு. அப்புறம் அந்த படத்தினுடைய பட்ஜெட்டு அது இதெல்லாம் கணக்கு பண்ணி பார்க்கும்பொழுது இதை குறைங்க அதை குறைங்கங்கும்போது டைரக்டரே இல்லைங்க நம்ம இங்கேருந்து நாங்கள் வெளியேறணும்னு சொல்லி இப்போ வேறு கம்பெனிக்கு வந்து லலித்தோ வேறு யாரோ அதை பண்ண போகிறாங்க.
ஆமாம் சார். ஆமாம், லலித் கிட்ட தான் இன்ட்ரோ கொடுத்துருக்கதா சொல்லியிருக்காங்க.
லலித். ஆமாம் ஆமாம்
அதுவும் லோகேஷ் அவர்கள் தான் ஸ்டெப் எடுத்து இன்ட்ரோ கொடுத்ததா சொல்கிறாங்களே சார்.
ஆ ஆமாம். ஸோ அதான் இந்த மாதிரி ராஜ்கமலை பொறுத்தளவுக்கு ரொம்ப கெடுபிடியாக இருப்பாங்க.
கெடுபிடி அப்படிங்கிற ஒரு விஷயம் நமக்கு தெரியுது சார். பட் வெளியிலேருந்து பார்க்குறவங்களாம் என்ன நினைப்பாங்கன்னா, கமல்ஹாசனுக்கு ஒரு பேர் இருக்கு, சினிமாவில் சம்பாரிச்சு சினிமாலே போடுவார், சினிமாவை அடுத்தடுத்து உருவாக்குவாருங்கிற ஒரு பேர் இருக்கு. அப்படி ஒரு பேரை வாங்கினவர் எதுக்கு அடுத்து வர்ற அப்கமிங் ஸ்டார்ஸ் வந்து கை கொடுக்க மாட்டாருங்கிற மாதிரியான ஒரு விஷயங்களை வெளியில பேசுவாங்க.
இது பிஸ்னஸ்ஸுங்க. நீங்கள் கண்ணுக்கு தெரிஞ்சு கொண்டு போய் இறக்க முடியாதுல்ல.
ம்.
நீங்கள் ஐம்பது ரூபா போட்டால் திரும்ப ஐம்பது ரூபாயாவது எடுத்துடணும்ல. அது போய் வரும் முப்பது ரூபா இருபது ரூபா தான் வரும்னா எதுக்கு இறங்கும்? ஸோ அதுதான்.
ஏன்னா இது மாதிரியான ஏற்றத்தாழ்வு நிறைய விஷயங்கள் கமல்ஹாசன் அவர்கள் பார்த்துருப்பாங்க. சினிமாவில் வந்து ஒரு மிராக்கிள் மாதிரி தான், திடீர்னு ஒரு படம் இது எவ்வளோ பிஸ்னஸ் ஆகும் தெரியாமல் போடுவாங்க. சொல்ல போனால் சார் லவ் டுடே எடுத்துக்கலாம். லவ் டுடே பிஸ்னஸ் எவ்வளோன்றது அவங்களுக்கே தெரிஞ்சிருக்காது. முத முத பிரதீப் ரங்கநாதன் நான் ஹீரோவாக இறங்கும்போது பட் அந்த படம் பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் க்ரோஸ் கிராஸ் ஆகுது. அப்படின்ற பட்சத்தில் கவின் அவர்களுக்கு சரி ஒரு ரெண்டு கோடி இது வந்து ஒரு ரிஸ்க்காக எடுக்கலான்ற ஒரு பட்சம் கூட கமல் அவர்களுக்கு போனாதான்.
இல்லை, எல்லா நிறுவனங்களும் அப்படி எடுக்கணும்னு அவசியம் இல்லைல்ல.
ம்.
இப்போ எஸ்டிஆர் ஃபார்ட்டி எயிட்னு ஒன்று அறிவித்தாங்க.
ஆமாம் சார்.
ஏன் வந்து அறிவித்த உடனே அவங்களால போக முடியல? அந்த பட்ஜெட்டு இந்த பட்ஜெட்டுக்குள்ளே இந்த படத்தை எடுத்துட முடியுமாங்கிற கால்குலேஷன் அது மிஸ் ஆகும்போது திரும்ப திரும்ப அதில் என்ன பண்ணலாம் என்ன பண்ணலான்னு திரும்ப திரும்ப வட்டம் போட்டுக்கிட்டே இருக்காங்க.
ம்.
ஸோ அதுதான் காரணம். அதுதான் நல்லதும் கூட.
ம்.
நீங்கள் வீம்புக்கு ஒரு படம் எப்போவுமே எடுக்கக்கூடாது. நம்ம அறிவிச்சிட்டோம் சொல்லிட்டோம் நாலு பேர் தப்பாக பேசுவாங்க அப்படின்லாம் படம் எடுத்தீங்கன்னா அது லாஸ்ட்டில் தான் போய் முடியும். கரெக்டாக கால்குலேட் பண்ணி இவ்வளோ இவ்வளோ பண்ண முடியும் இதை அப்படின்னு தெரிஞ்சு இறங்குறது வேறு. அதில் தப்பு இல்லையே.
ஒரு பக்கம் நம்ம இதெல்லாம் பேசும்போது சார், இந்த நடிகர் சங்க கட்டிடம் அப்படிங்கிறது ஒரு பெரிய தீராத பிரச்சனை, கிட்டத்தட்ட கன்னித்தீவு கதை மாதிரி இருக்குது சார். அதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு நடிகர்களுமே இப்போ தங்களால் முடிஞ்ச அமௌண்ட்டை கொடுத்துருக்காங்க. ஒரு பக்கம் தனுஷ் ஒரு கோடி கொடுத்தாரு, அதுக்கப்புறமா சிவகார்த்திகேயன் கொடுத்தாரு, உதயநிதி ஸ்டாலின் சொல்லிட்டு நெப்போலியன் கொடுத்தாரு.
நெப்போலியன் கொடுத்தாரு.
ஆனால் ரஜினி இப்போ வரைக்கும் காசு கொடுக்கல அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு.
ம்
தமிழக மக்களுக்கு தான் அவர் ஒன்றும் பண்ணலை, தன்னை வாழ வச்ச நடிகர் சங்கத்துக்காக ஒரு கட்டடம் கட்டுறதுக்கு ஒரு கோடி கொடுக்கலாம்ல அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கே சார்.
இந்த இந்த பிரச்சனையை பேசும் பொழுது என்ன பண்ணியிருக்காங்க, ஒரு முப்பது பேர்கிட்ட தலா ஒரு கோடி ரூபா வாங்குறது, வாங்கி அதை வந்து பேங்க்கில் போட்டுட்டு அதில் வர்ற வட்டியை மாத தவணையாக கட்டுறது.
ம்.
ஏன்னா பேங்க்கில் போய் உங்கள் லோன் கேட்கும்போது பேங்க் மேனேஜர் என்ன கேட்குறாரு, நீங்கள் ரீபேமெண்ட் சோர்ஸ் சொல்லுங்கள் அப்படின்னு கேட்குறாரு. அப்போ இவங்களுக்கு ரீபேமெண்ட் சோர்ஸ் எப்படி சொல்ல முடியும்? ஏன்னா கட்டடம் கட்டி முடித்து நீங்கள் வாடகைக்கு விட்டால் தான் பணம் வரும். அது வரைக்கும் உங்களுக்கு எந்த சோர்ஸும் கிடையாது திரும்ப கட்டுறதுக்கு. அப்போ கேட்கும்பொழுது இவங்க என்ன பண்ணுறாங்க, சரி சார் நாங்கள் வந்து எங்கள் நடிகர்கள்லாம் பேசி ஒரு முப்பது கோடி வந்து டெபாசிட் பண்ணுறோம், அதில் வர்ற மாதம் மாதம் வர்ற வட்டியை நீங்கள் இன்ஸ்டால்மெண்ட்டாக எடுத்துக்கங்க அப்படின்னு சொல்லும்போது சரி ஓகே இது நல்ல தீர்வாக இருக்குது, நீங்கள் ப்ரொசீட் பண்ணுங்கன்றார். அப்படி தான் வந்து இவங்க முன்னணியில் இருக்கிற நடிகர்கள்ட்டெல்லாம் பணம் கேட்குறாங்க. ஒரு கோடி கொடுங்கன்னு கேட்கும்பொழுது அவங்களாம் முன் வந்து தராங்க. அந்த பேச்சுவார்த்தை நடத்தும் போதே அதை ரஜினி காதுக்கு கொண்டு போயிருக்காங்க. ரஜினி அதுக்கு பதிலே சொல்லலையா. அவர் என்ன எப்போவுமே என்ன பண்ணுவாரா ரஜினி, நான் வந்து ஏதாவது ஒரு ஷோ அல்லது வெளியில் வரணும், பணமாக நேரடியாக கொடுக்காம மற்ற மற்ற வழிகளில் நீங்கள் எங்கிட்டேருந்து அதை அந்த அந்த தொகைக்கானதை நீங்கள் எடுத்துக்கங்க, நான் பணமாக கொடுக்க மாட்டேங்கிறது ஆரம்பத்துலேருந்து அவர் உறுதியாக இருப்பார் போல.
ம். ம்.
இப்போ கமல் கொடுத்துட்டாரு, அவருடைய நேரடி போட்டியாளர் கமல் ஒரு கோடி கொடுத்துட்டாரு.
ஆமாம் சார்.
சிவகார்த்திகேயனே ரஜினியோடு கம்பேர் பண்ணும்போது ஒன்றுமே கிடையாது, அவர் அவரே ஐம்பது லட்ச ரூபா கொடுத்துருக்காரு. அப்போ இவங்க வந்து தானாக முன் வந்து கொடுக்கணும். இப்போ நீங்கள் கேட்குற கேள்வி இருக்குல்ல, இது வந்து ரஜினிக்கு இழுக்கு.
ஆமாம் சார்.
இப்படி யாரும் கேள்வி எழுப்பதற்கு முன்னாடியே கொடுத்துருந்தா அந்த மரியாதை வந்து எப்பவுமே இருக்கும். அதை வந்து அவர் பண்ணவே இல்லை. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அஜித் அவர் எப்பவுமே வந்து இந்த மாதிரி யாராவது போய் நன்கொடை அது இதுன்னு போய் கேட்கும்போது அது நம்மளே கொடுத்துருவோமே, எதுக்கு வந்து நம்ம நாலு பேர்கிட்ட கையேந்தணும் அப்படின்லாம் சொல்லுவாராம்.
ம். ம்.
இந்த நடிகர் சங்கம் விஜயகாந்த் இருக்கும் பொழுது வெளிநாட்டில் போய் கலை நிகழ்ச்சி பண்ணும்போது அப்போ அவர் சொல்லியிருக்காரு, அங்கே கஷ்டப்படுறவங்களும் நம்ம தமிழர்கள் தானே, அவங்கள்ட்ட போய் ஏன் கையேந்தி அவங்க காசை நம்ம வாங்கணும், நானே ஒரு பத்து லட்ச ரூபா தரேன், நீங்கள் சங்க நிதியாக வச்சிங்கெல்லாம் சொல்லி தான் பெரிய பிரச்சனையாச்சு.
ஆமாம் சார். ம்.
இப்போ அவ்வளவு பேசினவர் இன்னைக்கு வந்து இப்படி ஒரு நல்ல முடிவோடு தானே வர்றாங்க.
ஆமாம் சார்.
அப்போ ஊருக்கு முன்னாடி அவர் தானே கொடுத்துருக்கணும், அவர் அமைதியாக இருக்கார் கேட்காம.
ஆமாம் சார்.
ஸோ இதெல்லாம் இருக்குது. ஆனால் இங்கே நடிகர் சங்கம் இன்னும் கெடுபிடியாக இருந்ததுன்னு வைங்களேன், நிச்சயமாக சாதிக்க முடியும். இப்போ விஜயகாந்த் மாதிரி ஒருத்தர் இங்கே இருந்திருந்தாருன்னு வைங்களேன், இவங்கள்ட்ட ரொம்ப ஈஸியாக வாங்கியிருக்கலாம்.
ம்.
பட் அந்த அந்த கெப்பாசிட்டி இப்போ இருக்கிற தலைமைக்கு இல்லை.
ஏன்னா சார் ஒரு பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா சத்யராஜ் இருக்காரு, அதை தாண்டி பார்த்தீங்கன்னா விஜய் சேதுபதி, எவ்வளோ பேர், அருண் விஜய்லேருந்து எவ்வளோ பேர் இருக்காங்க சார். இனிஷியேட்டாக அவங்க கிட்ட எல்லாம் போகாம இப்போ இருக்கக்கூடிய பெரும் நடிகர்கள் கிட்ட தானே போறாங்க. இப்போ இதை தாண்டி இந்த அருண் விஜய் இவங்கள மாதிரி நடிகர்கள்லாம் நான் கொடுக்கணும் தானே சார். விஜய் சேதுபதியும் கொடுக்கல.
இல்லை, நான் என்ன சொல்கிறேன், இப்போ சிவகார்த்திகேயன் என்னால் முடிஞ்சது ஐம்பது லட்சம் கொடுக்குறாருல, இப்போ அவங்க அவங்களால முடிஞ்சது கொடுத்துருந்தா கூட போதும், இது வந்து சரசரன்னு கட்டடம் வளர்ந்துடும்.
ஐம்பது லட்சம். ம்.
பட் என்னவோ இங்கே இங்கே அந்த ரீசெண்டாக ஒரு ஆடியோ லான்ச்சில் ஒரு டைரக்டர் பேசினார், இங்கே ரஜினியும் கமலும் அஜித்தும் விஜயும் இந்த தமிழ் சினிமாவுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை செய்ய மாட்டேங்கிறாங்க, இங்கே சீர்திருத்தம் பண்ண வேண்டியதே நிறைய இருக்குது.
ஆமாம். ம்.
ஆனால் இவங்களுக்கு வந்து நான் அரசியலுக்கு வந்து சிஎம் ஆகி செய்வேன்னு சொல்லி கிளம்பிட்டாங்க, இது இதெல்லாம் லாஜிக் இருக்கான்லாம் பேசினார் அவர். அதுதான் உண்மை. இங்கே சினிமாவில் செய்ய வேண்டிய பல விஷயங்கள் இங்கே வந்து உங்களால் செய்ய முடியாமல் இருக்குது, தலையிடவே மாட்டேங்கிறீங்க. ஸோ அப்படி இருக்கும்போது இதெல்லாம் விட்டுட்டு வேறு எங்கேயோ போய் அரசியலில் நாட்டை திருத்த போகிறேன், நாட்டையே சிங்கப்பூரை மாற்ற போகிறேன்லாம் பேசிகிட்டு இருக்காங்க. ஸோ அதுதான் இந்த நேரத்தில் நமக்கு தோணுது.
ஆனால் சார் தமிழ்நாட்டில் நீங்கள் குறிப்பாக பார்த்தீங்கன்னா இப்போ vijay கொடுக்காம இருந்தாலும் அஜித் கொடுக்காம இருந்தாலும் சிம்பு கொடுக்காம இருந்தாலும் கேள்வியே ஆகாது சார். சொல்ல போனால் கமல்ஹாசன் கொடுக்காம இருந்தால் கூட கேள்வி ஆகாது. ஆனால் ரஜினி கொடுக்கலாம் கண்டிப்பாக கேள்வி ஆகும். அது தொடர்ந்து சினிமா நம்ம பார்த்துட்டு தான் வரோம். இந்த ஒரு விஷயத்தை அவர் முன்னெடுத்து கொடுத்துடலாம். ஆனால் அவர் பிஆர் வச்சிருக்காரு, ஆக்டிவ்லேயே இருக்காரு. கரண்ட் சினிமாலும் சரி சோசியல் மீடியாஸ்ல ஆக்டிவாக இருக்காரு. அப்போ அந்த ஒரு விஷயத்தை பண்ணிடலாம்ல.
அதான் பண்ணலையே, நம்ம பண்ணிடலாமேன்னு திரும்ப திரும்ப பேசிட்டே இருக்கோம்.
நம்ம அதை நம்மளும் கேட்கலான்றீங்களா?
அவர் இல்லை அதை பண்ணணும்.
நீங்க சொன்னீங்களே சார், நான் வேற வழியில கூட நான் உதவி பண்றேன், அது என்ன மாதிரி சார் அது?
இல்லை இப்போ இப்போ கலை நிகழ்ச்சி ஒன்று நடத்துகிறாங்க, இப்போ சிங்கப்பூர்லேயோ மலேசியாவிலையோ துபாயிலையோ நடத்துகிறாங்கன்னா ரஜினி வருவார், கெஸ்ட்டாக வருவார்.
ம். கெஸ்டா? ஆ.
ஸோ அதுதான் அவர் செய்கிறாரு.
அதுக்கு ஒரு டிக்கெட் சேல் ஆகும், அது என்னோட கான்ட்ரிபியூஷன் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயமா இருக்கு.
ஆமாம் அப்படின்னு அவர் நினைக்கிறாரு. ஆமாம்,
சப்பா, ரொம்ப நல்ல நல்ல விதமான ஒரு வளர்ச்சியா இருக்கே சார் இது. ஏன்னா இப்போ மற்ற இண்டஸ்ட்ரியிலாம் பார்க்கும்போது இப்போ ஒரு நடிகர் சங்கத்துக்கு ஏதாவது ஒன்று பிரச்சனை அப்படின்னா எல்லாரும் ஒன்று போகிறாங்க. ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா தான் முதல்ல குரூப்பே ரெண்டு குரூப்பாக இருக்காங்க. ஒரு பக்கம் விஷால் குரூப், இன்னொரு பக்கம் வேற ஒரு குரூப் இருக்கு.
ம்
இப்போ தொடர்ந்து பார்க்கும்போது நமக்கு என்ன தோணுதுன்னா, நம்மளாம் சினிமாக்குள்ள ஒர்க் பண்ணுறப்போ நம்ம இண்டஸ்ட்ரி மட்டும் ஏன் அப்படி இருக்குங்கிற மாதிரியான ஒரு கேள்வி வருது சார்.
ஆமாம், எப்போவுமே தமிழ் இண்டஸ்ட்ரி அப்படி தான் இருக்குது.
ம்.
இங்கே வந்து தயாரிப்பாளர் சங்கம் ரெண்டாக இருக்குது, ரெண்டு மூணுன்னு உடஞ்சிருக்கு.
ஆமாம் சார்.
அந்த பக்கம் நடிகர் சங்கம் போனீங்கன்னா ஒருத்தர் கால ஒருத்தர் இழுக்கிறதுக்கே அவங்களுக்கு நேரம் சரியாக இருக்குது. இப்போ விஷால் அறிவித்தபடி அந்த நடிகர் சங்கம் கட்ட ஆரம்பித்து ரொம்ப ஃபோர்ஸ்ஃபுல்லாக போனார் அவர்.
ம்.
இன்றைக்கி அது அது கட்டட செலவெல்லாம் பல மடங்கு ஆயிடுச்சு. அந்த போட்டு வச்சுருந்ததுனாலேயே பல இது டேமேஜ் ஆகி அந்த இரும்பெல்லாம் எடுத்துட்டு இப்போ ஃப்ரெஷ்ஷாக வேறு வைக்கணுங்கிறாங்க. பல மடங்கு செலவாகி போச்சு. அப்போ அவரை டிஸ்டர்ப் பண்ணது யார் அப்படின்னா இதே நடிகர் சங்கத்தில் இருக்கிறவங்க.
ம்.
அந்த நடிகர் சங்கம் வந்து தப்பான இடத்துல கட்டிட்டாங்க, பக்கத்தில் ஒரு ரோடு ஒன்று இருக்குது, அந்த ரோடை மறைச்சி கட்டிக்கிட்டு இருக்காங்க அப்படின்லாம் வழக்கு போட வச்சு அதை அதை முடிஞ்ச அளவுக்கு எவ்வளோ டிலே பண்ணணுமோ டிலே பண்ண வச்சு இந்த கோர்ட்டு வழக்குலேருந்து அவர் விடுபட்டு வெளியில் வர்றதுக்கே பல மாதம் ஆயிடுச்சு. அதுக்குள்ளே எல்லாமே மாறிடுச்சு. இவங்க போட்ட கால்குலேஷன் எல்லாமே மாறிடுச்சு. ஒருவேளை அவங்க அந்த அடிக்கல் நாட்டினதுலேருந்து ஃபுல் ஸ்விங்கில் போயிருந்தாங்கன்னா இந்நேரம் அது முடிஞ்சு பெரிய வருமானத்தை கொடுத்துருக்கும்.
கண்டிப்பாக சார்.
அப்போ அதை கெடுத்ததே இங்கே உள்ள ஆட்கள் தானே.
ம்.
அப்போ இங்கே யாரும் யாரையும் வாழ விட மாட்டாங்க. அதுதான் ஃபைனலாக தெரிஞ்சுக்க வேண்டியது.
ஓகே சார், வாழ விட மாட்டாங்க, வாழ விடு இந்த மாதிரி டைலாக்ஸும் சரி, நீங்கள் முன்னாடி பேசும்போது அஜித் வந்ததுனாலே சரி, இந்த இடத்துல அவரை பற்றி பேசணும்னு நினைக்கிறேன். ஒரு பக்கம் வந்து அவர் இன்னும் நடிகர் சங்கத்துக்கு நிதி கொடுக்கல, அதுக்கப்புறமா வந்து ஃபேன்ஸை கரெக்டாக ஃபாலோ பண்ண மாட்டேங்கிறார், நிறைய கம்ப்ளைண்ட்ஸ் இருக்குது. இது இருந்தாலுமே இப்போ அஜித் வந்து முன்ன விட வந்து ஃபுல் ஃபிளெஜ்டாக சினிமாவுக்குள்ள வந்து ஃபாஸ்ட் ஆயிட்டாரு அப்படிங்கிற ஒரு தகவல் இருக்குது சார். இப்போ பார்த்தீங்கன்னா விடாமுயற்சியிலேருந்து அது ட்ராப் இல்லைனா போஸ்ட் பண்ணான்னு இருக்கும்போதே பார்த்தீங்கன்னா good bad ugly யில் கமிட் ஆகுறாரு.
ம்
அதுக்கப்புறம் அனௌன்ஸ்மெண்ட் வருது, ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டர் வருது, அதுலேயும் பார்த்தீங்கன்னா நிறைய விமர்சனங்கள் வருது. இதை தாண்டி அறுபத்தி நாலாவது படத்துக்கான டைரக்டர் அவர் சூஸ் பண்ணிட்டாருன்னு ஒரு விஷயம் வருது சார்.
ஆமாம், மோகன் ராஜா பண்ணுறாரு.
ஆமாம்.
அவர் கதை சொல்லி அஜித்தும் ஓகே பண்ணிட்டாரு.
ம்.
இப்போ அடுத்து அதுதான் சிறுத்தை சிவா அல்லது மோகன் ராஜா.
மோகன் ராஜா.
ஆமாம்.
ஸோ திரும்ப அவங்களோட காம்போ அப்படி வர்றப்போ எப்படி சார் இருக்கும்? திரும்ப சிறுத்தை சிவாவும் அஜித்தும் சேர்ந்தாலே தமிழ் ஃபேன்ஸ் எல்லாம் ஐயோ ஐயோ அப்படிங்கிற மாதிரியான ஒரு சுச்சுவேஷன்லாம் இருக்காங்க.
இல்லைங்க, சிவாவை பொறுத்தளவுக்கு அவர் வந்து ஒரு கமர்ஷியலாக ஒரு படத்தை கொடுக்கணும்னு நினைக்கிறாரு.
ம்.
அதுதான் காரணமே தவிர அவர்கிட்ட பயப்படுறதுக்கு என்ன இருக்குது? இப்போ விஸ்வாசம் வந்து மிகப்பெரிய ஹிட்டு, அவ்வளோ பெரிய வசூலை அந்த படம் பார்த்துச்சு.
ஆமாம்.
அப்போ அந்த டைரக்டர் தானே கொடுத்தாரு. அல்டிமேட் வெற்றி தானே இங்கே வேணும். ஸோ அதனால் சிறுத்தை சிவான்னா பயப்பட வேண்டிய அவசியம்லாம் கிடையாது.
ம்.
இப்போ கங்குவெல்லாம் பிரமாதமாக உருவாக்கிட்டு இருக்காரு. அடுத்து ஹிந்தி படம் பண்ணுற அளவுக்கு போயிட்டார் அவர். ஸோ அதனால் ரசிகர்கள் பயப்படுறதுக்கு என்ன
இப்போ கங்குவா பேஸ் பண்ணி தானே சார் அடுத்த படமே சிறுத்தை சிவா அஜித்துக்கான காம்போவே இங்கே இருக்கும்.
இல்லை. இவங்க காம்போ ஏற்கனவே நிர்ணயிக்கப்பட்டது.
ம்.
ஆக்சுவலாக அஜித்துக்கு ஒரு லைன் அவர் எப்பயோ சொல்லி இவர் சன் பிக்சர்ஸில் கொண்டு போய் அஜித்தை பேச வச்சு எல்லாமே ஆல்மோஸ்ட் முடிச்சிட்டாங்க.
நடுவில் வந்து கங்குவா ஷூட்டிங் அப்போ, கங்குவா அந்த ஃபர்ஸ்ட் லுக் வந்தப்போ அஜித்தே ஃபோன் பண்ணி எப்போ நம்ம கிளம்பலாம், நீங்கள் ரெடியாக இருக்கீங்களா அப்படின்லாம் பேசியிருக்காரு. ஸோ அந்தளவுக்கு அவர் தயாராகிட்டார். இன்னொன்று, சிறுத்தை சிவாவோட ட்ராவல் பண்ணுறதுல அஜித்துக்கு வந்து எப்போவுமே ஒரு பெரிய அலாதி ஆனந்தம்.
ம்.
ஏன்னா இவர் இழுத்த இழுப்புகள்லாம் அவர் வருவார். இப்போ மற்ற டைரக்டர்களோட அவருக்கு அந்தளவுக்கு நெருக்கம் கிடையாது.
ஓகே சார்.
ஆனால் சிறுத்தை சிவாவும் அவரும் அப்படி ஒரு க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸு. ராத்திரி ரெண்டு மணி வரைக்கும் உட்காந்து பேசிட்டு காலையில் திரும்ப நாலு மணி அஞ்சு மணிக்கு அசம்பிள் ஆகுற அளவுக்கு அவங்க நண்பர்கள். ஸோ அதனால் அவரோட ட்ராவல் ஆகிறதுல ரொம்ப ஆர்வமாக இருப்பார் அஜித்.
ம்.
நிச்சயமாக அந்த காம்பினேஷன் கங்குவா ஃபெயிலியரோ பெரிய ஹிட்டோ அதெல்லாம் தாண்டி அந்த காம்பினேஷன் நிச்சயமாக ஒர்க் அவுட் ஆகும், நடக்கும்.
ம். ஓகே சார், சத்தியமா சொல்றேன், இது ஃபேன்ஸ் எல்லாருக்குமே ஒரு ஷாக்கா இருக்கும் சார். மறுபடியும் முதல்ல இருந்தா மீண்டும் மீண்டுமான்ற கேள்விக்கு போயிடுவாங்க. இப்போ ஒரு காமனான ஒரு கேள்வி இருக்கு சார். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ அண்ணாத்தை படத்துக்கு அப்புறமே ரஜினிக்கான சம்பளம் என்ன அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும், குறைக்கப்பட்டுச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வலிமை படத்துக்கு அப்புறமாவே அஜித் கிட்ட சம்பளத்தை குறைச்சிக்கோங்கன்னு பேசின ஒரு கம்பெனிகளும் இருக்கு, பேசினாங்க அது மாதிரி. ஆனால் vijay அவர்களுக்கு வந்து படம் கமர்ஷியலாக வெற்றி அடைஞ்சாலும் அந்த படத்துக்கான பேரெல்லாம் வந்து நிறைய விமர்சனங்கள் வந்தாலுமே அவரோட சம்பளம் மட்டும் இன்னும் நிர்ணயிக்கப்பட்டதை விட அதிகமாக தானே சார் ஆயிட்டு இருக்கு. இதற்கான காரணம் என்ன சார்?
அதுதான் அவர் அவருடைய தோல்வி படமே பிரேக் இவன் ஆகிறது தான்.
ம்.
இப்போ மற்றவர்களுக்கு அப்படி என்ன இல்லை. அண்ணாத்தை வந்து பெரிய ஹிட்டுன்னெலாம் அவங்க சொல்லிட்டு இருந்தால் கூட நீங்கள் பல பேர்கிட்ட உள்ளே போய் கேட்டிங்கன்னா அது வந்து தோல்வி படம் தான் சொல்லுவாங்க. ஹிட்டு படம்னா ஏன் ரஜினியுடைய சம்பளத்தை கம்பெனி குறைக்கணும்? சன் பிக்சர்ஸ் வந்து அடுத்த படத்துக்கு சம்பளத்தை குறைச்சி தானே கொடுத்தாங்க. ஜெயிலர் ஹிட்டுன்னு சொல்கிற ஒரு நிறுவனம் ஏன் அண்ணாத்த சமயத்தில் வாயை மூடிக்கிட்டு இருக்கு?
ம்.
அது ஹிட்டா ஃப்ளாப்பாங்கிறத அவங்க சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் ஜெயிலரை கொண்டாடின அளவுக்கு அண்ணாத்தாவை கொண்டாடல.
கண்டிப்பாக சார்.
அப்போ ஆட்டோமேட்டிக்காக நம்ம புரிஞ்சுக்க வேண்டாமா? ஸோ இதுதான். ஆனால் ரஜினி ரசிகர்கள் இப்போவும் சோசியல் மீடியாவில் வந்து அண்ணாத்தை எத்தனை கோடி வசூல் தெரியுமா அப்படின்லாம் பேசுவாங்க.
ம்.
அதை விட்டுருவோம்.
ம்.
இப்போ vijayக்கு வருவோம். Vijay படங்கள் தோல்வி படம்னு சொல்லப்பட்டாலும் அவருடைய படங்கள் விமர்சன ரீதியாக ரொம்ப மோசமாக இருந்தாலும் பிரேக் இவன் ஆயிருதுங்கிறது தான் இங்கே ரொம்ப முக்கியமான விஷயமா இருக்குது.
ஓகே.
வாரிசு படத்தை கழுவி ஊற்றாத ஆளே கிடையாது.
ம்.
ஆனால் அந்த படம் வந்து பிரேக் இவன் ஆயிடுச்சு, லாபம் இத்தனைக்கும்.
கண்டிப்பாக சார். ம்.
இந்த படம் லியோ வந்து அதே மாதிரி விமர்சன ரீதியாக பயங்கரமாக பேசப்பட்ட படம், மோசமாக. ஆனால் அந்த படம் பிரேக் இவன் ஆச்சு. ஸோ அதனால் வந்து அவர் கேட்குற சம்பளத்தை அதிகமாக கொடுக்குறாங்க. இன்னொன்று அவர் இப்போ இந்த இந்த அறுபத்தி ஒம்போதோட அரசியலுக்கு போக போகிறாரு.
ஆமாம் சார்.
அப்போ அவர் நினைக்கிற சம்பளத்தை இங்கே ரிட்டையர் ஆகும்போது கூட இவ்வளோ வாங்கினார்ரா அப்படின்னு சொல்லுவாங்கல்ல நாளைக்கு, அதுக்காக ஒரு சம்பளத்தை ஃபிக்ஸ் பண்ணுறாரு.
இப்போ சார் அந்த அறுபத்தொம்போது படத்துக்கான ப்ரொடக்ஷனே பெரிய கேள்வியாக போயிட்டு இருக்குன்னு சொல்கிறாங்களே சார். சொல்லப்போனால் அவரே ப்ரொடியூஸ் பண்ணிக்க போறாருங்கிற விஷயங்கள்லாம் இருக்கு.
ஆ இல்லை இல்லை அதெல்லாம் கிடையாது.
ம்.
நீங்கள் இதில் இந்த கேவிஎன் ஒரு மிகப்பெரிய நிறுவனம், பிரஸ்டீஜ் குரூப், அவங்க வந்துட்டாங்க, எல்லாம் ஆல்மோஸ்ட் ஃபைனல்.
ஆமாம் சார். ஏன்னா ஒரு பக்கம் அவர் கேட்குற அமௌண்ட் இரநூத்தொம்பது கோடி கேட்குறாரு சார் கடைசி படத்துக்கு.
ஆமாம் ஆமாம்
அந்த ஒரு விஷயத்தையும் வச்சிருக்காங்க. அப்படியே பாலிவுட்ல இருக்கிற அமிதாப் பச்சனே அவளை கேட்கல அப்படிங்கிற மாதிரியான ஹேஷ்டேக்ஸ்லாம் போயிட்டு இருக்கு சார்.
இருக்குது. பிஸ்னஸ் இல்லாமல் யாரும் கொடுக்க மாட்டாங்க.
இப்போ சார் பிரேக் இவன் பிஸ்னஸ்னா இப்போ இரநூத்தொம்பது கோடி கொடுக்குறாங்கன்னா அந்த vijayக்கான அந்த பிஸ்னஸ் அப்போ எவ்வளோ சார் இருக்கும்?
தெரியலங்க, ஒரு கால்குலேஷனில் கொடுக்குறாங்க. அதே வந்து இங்கே இருக்கிற தயாரிப்பாளர்கள் யாராவது vijay டேட்டு தராரு, ஒரு இரநூத்தம்பது கோடி கொடுங்கன்னா வருவாங்களான்னு தெரியல.
ம்.
ஏன்னா இவங்க போடுற கணக்கு வேறையா இருக்குது. அதே ஒரு தெலுங்கு நிறுவனம்னா அவங்க வேற ஒரு கணக்கு போட்டு தான் இங்கே உள்ளே வராங்க. அப்போ அவங்களுக்கு சாத்தியமாகிறது ஏன் அவங்களுக்கு ஆகலைங்கிறதெல்லாம் இருக்குது.
ம்.
பட் என்ன இருந்தாலும் லாஸுக்கு ஒருத்தர் படம் பண்ண மாட்டாங்க. டேபிள் லாஸுக்கு யாராவது படம் பண்ணுவாங்களா? அப்போ ஏதோ ஒரு நம்பிக்கையோடு தானே பண்ணுறாங்க.
ஓகே சார். இப்போ நம்ம இண்டஸ்ட்ரி நம்ம தமிழில் இருக்கக்கூடிய படங்கள் எடுத்து பார்த்தோம்னா அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சொல்லிக்கிற அளவு இல்லை. ஆனால் வேறு வேறு மாநிலங்களில் இருக்கக்கூடிய படங்கள் எல்லாமே ரொம்ப நல்லா இருந்து நம்ம தமிழ் ஃபேன்ஸை அதிகமாக செலிப்ரேட் பண்ணோம். ஒரு பக்கம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல அந்த ஆறு மாதம் கழிச்சு, அதாவது நம்ம பார்த்துருப்போம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல இருபத்தி ஒண்ணுல அந்த விக்ரம் ஒரு பிரேக் கொடுத்தல சார். ஃபர்ஸ்ட் ஒரு நாலு மாதம் நல்ல படங்கள் இல்லை.
ம் ம்
விக்ரம்க்கு அப்புறமே பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு பீக் இருந்தது. அது மாதிரியான ஒரு பீக்காக இந்த வருஷம் இருக்குன்னு நினைச்சா நம்ம தமிழில் வரக்கூடிய படங்கள் பார்த்தீங்கன்னா அதிகமாக ஜாதி சார்ந்த படங்கள் இப்போ அதிகமாக வர ஆரம்பிக்குது.
ம் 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 ம்
அது எந்த அளவு ஹெல்தி நினைக்கிறீங்க சார்?
இல்லை, அவங்க வழியை அவங்க சொல்கிறாங்க.
ம்.
அது என்ன ஓடாமலா இருக்குது? இப்போ பரியேறும் பெருமாள்னு ஒரு படம் எடுத்தார், பெரிய ஹிட்டு தானே.
கண்டிப்பாக சார்.
கர்ணன்னு ஒரு படம் வந்துச்சு, பெரிய ஹிட்டு தானே. மாமன்னன்னு ஒரு படம் வந்துச்சு, பெரிய ஹிட்டு தானே. அப்போ ஏன் அப்போ அதை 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 ஒத்துக்கிறாங்கல்ல இங்கே? அப்படி ஒரு விஷயம் இங்கே நடக்குதுங்கிறது தெரிஞ்சு தானே உட்காந்து பார்க்குறாங்க. ஸோ அப்போ ஓடுகிற போது அந்த படத்தினுடைய கருத்து சரிங்கிற இடத்துல தான் எல்லோரும் நிற்கிறாங்க. ஸோ அதனால தான் அது ஓடுது.
ம்.
இல்லைன்னா அது ஏன் ஓடுது? ஸோ அதனால் அந்த மாதிரி படங்கள் தொடர்ந்து வர்றதுல ஒன்றும் தவறு இல்லை. அது அவங்க பிரச்சனையை சொல்கிறாங்க. இன்றைக்கி சாதிய பாகுபாடுகள் இல்லாமல் இருக்கான்னா இருக்குது. பாண்டிச்சேரியில் இப்போ சமீபத்தில் ஒரு சம்பவம் நடந்திருக்கு, குடிநீரில் மாட்டு சாணத்தை கலந்துருக்கு.
ம்.
அப்புறம் வேங்கை வயலில் ஒரு சம்பவம் நம்ம பார்த்தோம்.
ஆமாம் சார்.
ஸோ அதெல்லாம் நடந்துட்டு தானே இருக்குது. அப்போ இவங்க இந்த மாதிரி படங்களை நிறுத்தணும்னு சொல்கிறதுல ஏதாவது நியாயம் இருக்கா? பிரவீன்காந்த் சொல்கிறாரு, நம்ம ஊரில் அப்படிலாம் ஒன்றும் கிடையாது, ஏன் வந்து இவங்க இப்படி எடுக்கிறாங்க அப்படின்லாம் சொல்கிறாரு. அவர் வேற ஒரு உலகத்தில் வாழ்ந்துட்டு இருக்காருன்னு நினைக்கிறேன்.
இப்போ சார் மாரி செல்வராஜ், பாரஞ்சித் இவங்களெல்லாம் யாருமே வந்து ஜாதி சார்ந்த இயக்குநர்களாக இப்போ பார்க்கறது இல்லை. அவங்க வந்து ஒரு கருத்தையோ ஒரு தத்துவத்தையோ ஏதோ ஒரு புத்தகத்தில் இருக்க கொள்கையை எடுத்து வைக்கிற அளவுக்கு நம்ம போயிட்டோம். ஆனால் பிரவீன் காந்தி வந்து அவர் பேசின ஒரு ஸ்டேஜ்ன்றது கவுண்டம்பாளையம் அப்படிங்கிற ஒரு படத்தோட ஸ்டேஜ்லாம் பேசினாரு.
ஆமாம்
அந்த படத்தோட ட்ரைலரே நம்ம பார்த்து ரொம்ப ரொம்ப அன்ஹெல்த்தியான ஒரு கண்டென்ட்டாக டெலிவர் பண்ணுறாங்களோ ஒரு ஃபீல் நமக்கு இருக்கும்ல.
ஆமாம்.
அந்த ஒரு சாப்பாடை வச்சு அந்த ஜாதி வேரியேஷன்ஸாக இருக்கட்டும், அந்த ஃப்ரேம்ஸில் காட்டக்கூடிய ஜாதி வேரியேஷன்ஸ்லாம் உள்ளே கொண்டுட்டு வரும்போது பிரவீன் காந்தி பேசுறதுக்கும் அந்த படத்துக்கும் சம்மந்தமே இல்லாமல் இருந்தது.
அவர் திரும்பி இன்னும் இப்படி பேசியிருக்கணும்.
ம்.
இப்படி பேசினார்ல, அப்படியே திரும்பி அந்த மேடையில் உட்காந்து அவங்கள பார்த்து அவர் பேசியிருக்கணும்.
ஆமாம் சார். ம்.
அது பேசாமல் விட்டது அவருடைய தப்பு. அதுக்கப்புறமா தான் அந்த ட்ரைலர் அவர் பார்த்தாரான்னு தெரியல, கவுண்டம்பாளையம் ட்ரைலர்.
ம். ஆமாம்.
ஒருவேளை ஏன்னா நிறைய சேனலில் உட்காந்து அவர் பேட்டியெல்லாம் கொடுக்குறாரு.
ஆமாம் சார்.
எங்கேயாவது உட்காந்து இந்த கவுண்டம்பாளையம் ட்ரைலரையும் அந்த படத்தையும் அவர் விமர்சனம் பண்ணாருன்னு வைங்களேன், அவர் நடுநிலையான ஆளுன்னு நம்ம ஒத்துக்கலாம்.
ம். ஓகே சார். இப்போ பாரஞ்சித் எடுத்துப்போம். ஏன்னா ஒரு குறிப்பிட்ட பாரஞ்சித்தை தான் பேசினார். இப்போ பாரஞ்சித்தோட ஏதாவது ஒரு படம் சொல்லுங்க சார், உங்களுக்கு பிடிச்ச ஒரு படம் பாரஞ்சித்.
அட்டகத்தி பிடிக்கும் அந்த படம்.
அட்டகத்தி. இப்போ அட்டகத்தி அவரோட முதல் படம். அவ்வளோவா டெக்னிக்கலாகவும் எடுத்துருக்க மாட்டார், இருக்கக்கூடிய எக்யூப்மெண்ட்ஸ் வச்சு எடுத்துருப்பார். அந்த படத்தோட ஒரு ட்ரைலருக்கும் இல்லை அந்த படம் ஃபுல் படம் பார்க்கறதுக்கும் இந்த படத்தோட ட்ரைலர் பார்க்கறதுக்கும் வித்தியாசம் நமக்கு தெரியல சார்.
இதெல்லாம் படக்கணக்கிலே நீங்கள் வைக்கக்கூடாதுங்க.
ம்.
கவுண்டம்பாளையம்லாம் நீங்கள் எந்த வகையிலையும் சேர்த்து இல்லாத ஒரு படம் அது.
Okay sir.
ஒன்றா நம்பர் உப்புமாங்கிறத ரொம்ப தெளிவாக சொல்லிடலாம். அது அந்த படத்தில் இருக்கிற கேரக்டர், அவங்க பேசுகிற டைலாக்கெல்லாம் எப்படியும் சென்சாரில் அனுமதிப்பாங்களான்னு நமக்கு தெரியல. மிகப்பெரிய வன்முறையை தூண்டுற டைலாக் அதெல்லாம். அதெல்லாம் பொறுத்துக்கவே முடியாது. அது இவங்க எப்படி என்ன அர்த்தத்தில் அதெல்லாம் எடுக்கிறாங்கன்னே நமக்கு புரிய மாட்டேங்குது.
இவ்வளவு சார் பார்த்தீங்கன்னா அந்த படத்தோட டைரக்டர் ரஞ்சித் அவர் வந்து என்ன பண்ணியிருப்பாங்கன்னா, சென்னையில் இருக்கக்கூடிய இங்கே அவரோட ஹாப்பி ஸ்ட்ரீட்னு ஒரு கல்ச்சர் ஒன்று சார், அந்த கல்ச்சர்லாம் ரொம்ப தவறு, அதெல்லாம் வந்து நடத்தக்கூடாது அப்படின்னு சொன்னார்.
ம்
இதை சொல்லிட்டு அவர் இது மாதிரியான ஒரு படம் எடுக்கும்போது தான் ஒழுங்கா இருக்கக்கூடிய சமுதாயத்தை நீங்கள் ஒரு சீர்கேடை ஏற்படுத்துறீங்களாங்கிற கேள்வி எடுத்தீங்க.
இல்லை, அப்படிலாம் சொல்கிறவரால தான் இப்படி ஒரு படத்தை எடுக்க முடியும்.
ம்.
அங்கே சொன்ன கருத்தை தானே இந்த படத்தில் அவர் வைக்கிறாரு.
ஆமாம் சார்.
அதனால் அவ அவ அதில் ஒன்றும் தப்பு இல்லையே, ஒரே சிந்தனையோடு தான் இருக்கார் அவர்.
ம். இப்போ தொடர்ந்து பார்த்தீங்கன்னா தமிழ் சினிமாவில் இருக்கிறவங்க பல விஷயத்துக்கு பல கண்டனங்கள் கொடுப்பாங்க. இது மாதிரியான ஒரு விஷயம் இருக்குது, அது மாதிரியான ஒரு விஷயம் இருக்குது. இது மா அதாவது கவுண்டம்பாளையம் மாதிரியான ஒரு படங்கள் வரும்போது உள்ளே இருக்கவங்களே கண்டனங்கள் கொடுக்கலாம். கண்டனங்களை தாண்டி ஒரு அட்வைஸாகவே கொடுக்கலாம்.
இல்லைங்க, அதெல்லாம் இங்கே யாரும் கேட்க மாட்டாங்க. ஒன்றும் இல்லை. இப்போ ஒரு ஒரு குறிப்பிட்ட சாதியை திருப்திப்படுத்துகிற படமாக அது இருக்கிற பட்சத்தில் அந்த பகுதியில் அது ஓடுது.
ம்.
ஏற்கனவே மோகன்ஜிலாம் படம் எடுத்தார்.
ஆமாம் சார்.
அந்த பகுதியில் வண்டி கட்டிட்டு வந்து அந்த படத்தை பார்த்தாங்க.
ம்.
ஸோ அப்போ அவங்களுக்கு என்னென்னா கருத்துங்கிறத தாண்டி கலெக்ஷனுங்கிறது ஒரு முக்கியமாக இருக்குது. ஸோ அதனால் அதே மாதிரி படங்களை மோகன்ஜி ப மோகன்ஜி வந்து இப்படி படம் பண்ணார், பெரிய ஹிட் ஆயிடுச்சு, ஸோ நம்மளும் இப்படி பண்ணோம்னா நம்ம கொஞ்சம் காசு பார்க்கலாங்கிற எண்ணத்தோடு தான் ரஞ்சித் உள்ளே வராரு.
ம்.
இல்லைன்னா ஏன் வந்து அதே கருத்துடைய படத்தை இவரும் எடுக்கணும் இல்லையா? ஸோ அதனால் இதெல்லாம் இதெல்லாம் சகிக்க முடியாத விஷயங்கள் தான். நான் வேறு வழி இல்லை, சகிச்சுக்கிட்டு தான் போகணும்.
ஒரு சினிமா பத்திரிகையாளரா சார் எவ்வளோ படங்களை நீங்கள் வந்து விமர்சனம் பண்ணியிருக்கீங்க, எவ்வளோ படங்கள் சொல்லியிருக்கீங்க. தொடர்ந்து தமிழ் சினிமாவில் ஒரு நல்ல கண்டென்ட்டான ஃபிலிம்ஸ் வராமல் இருக்கிறப்ப நீங்கள் இந்த மாதிரியான படங்களை எடுக்காமலாம் சரிங்க, எடுத்து ஏன் கொடுக்குறீங்கன்ற மாதிரியான ஃபீல் இருக்கா சார் உங்களுக்கு?
இல்லைங்க, கருத்துக்கள் சொல்வதற்கு எல்லாருக்கும் உரிமை இருக்குது.
உரிமை இருக்கு.
அது என்ன லிமிட்டோட சொல்லணுங்கிறது இருக்குது. இப்போ பரியேறும் பெருமாள் பார்த்தீங்கன்னா அந்த கிளைமாக்ஸில் அவர் ஒரு கருத்தை சொல்லுவார், அதை மூஞ்சில் அடித்த மாதிரி சொல்ல மாட்டார், நீயா புரிஞ்சுக்கிடாம.
கண்டிப்பாக. ஆமாம் சார். ம்.
ஸோ அதுதான் படம். நீங்கள் அதில் அங்கே வைக்கிற ஒரு ஃப்ரேம் கூட உங்கள் முழு படமும் கிடையாது. நீங்கள் நல்லா யோசிச்சு பாருங்கள், பாரஞ்சித் படத்துலேயோ மாரி செல்வராஜ் படத்துலேயோ வெற்றிமாறன் படத்துலேயோ வைக்கிற ஒரு ஃப்ரேம் உங்கள் முழு படத்துக்கும் கூட கிடையாது. அப்படி இருக்கும் அவங்களுடைய ஒவ்வொரு ஃப்ரேமும் ஒவ்வொரு டேக்கிங்ஸும் அப்படி இருக்கும். ஸோ டெக்னாலஜிலையும் ரொம்ப புவராக இருக்கிறீங்க, யோசிக்கிறதுலையும் ரொம்ப புவராக இருக்கீங்க, அவ்வளோதான்.
ம். ஏன்னா இவங்க வந்து வெற்றிமாறன் பாரஞ்சித் வந்ததுக்கு அப்புறமா தான் தமிழ் சினிமா அழிஞ்சு போச்சுன்னு சொல்றாங்க.
வெற்றிமாறன் வந்த பிறகு தானேங்க அந்த வெற்றிமாறன் படங்கள்லாம் உலக சினிமாவை நோக்கி போயிட்டு
ஆமாம் சார். விடுதலை டூலாம் அங்கே போட்டு காமிச்சிட்டாங்க.
போட்டு நாலு மணி நேரங்க அந்த படம், ரெண்டு பார்ட்டியும் நாலு மணி நேரம் பெல்ஜியில் போகிற பெல்ஜியத்தில் போடுறாங்க. உட்காந்து பார்க்குறாங்க, ஆயிரம் பேர் உட்காந்து பார்க்குறான். அதுக்கப்புறம் அந்த படம் குறித்த விவாதம் போகுது. கொண்டு போய் கவுண்டம்பாளையத்தை போடுங்களா பார்ப்போம்.
ம்.
அதனால் புரியாமல் பேசுகிறாங்க, அவ்வளோதானே.
இப்போ நம்ம பாரஞ்சித் இவர்களெல்லாம் பற்றி பேசிட்டு இருக்கும்போது சார், பாரஞ்சித் வந்து எனக்கு ஒரு கேள்வி இருக்குது. தங்கலான்னு ஒரு படம் எடுத்தாரு, அந்த படம் அப்படி வரும் இப்படி வரும்னு அந்த படத்தில் இருக்கவங்க எல்லாம் பயங்கர கியூரியாசிட்டி கொடுக்குறாங்க. நம்ம எல்லாருமே அதோட டைட்டில் டீசர் டீசர்லாம் பார்த்துருப்போம். சியான் விக்ரம் ஆஸ் யூஷுவல் அவரோட பெஸ்ட் எஃபோர்ட்டை கொடுத்துருக்காரு. அந்த படம் தள்ளி போயிட்டே இருக்கிறதுக்கான காரணம் என்ன சார்?
இப்போ ரிலீஸ்க்கு தயாராகிடுச்சு, வந்துடுவாங்க.
ம்.
என்னென்னா நடுவில் அவங்க ரிலீஸ் பண்ணும் பொழுது பண்ணணும்னு நினைக்கும் பொழுது பாரஞ்சித் வந்து நான் அந்த ஃபிலிம் ஃபெஸ்டிவல்லாம் போயிட்டு வந்துடுறேன், அப்புறம் பார்த்துக்கலான்னு சொல்லியிருந்தார்.
ம் ம்
ஸோ அதனால் அதை வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் அவர் வந்து சரி இங்கே பண்ணிவிட்டு அப்புறம் ஃபெஸ்டிவலுக்கு அனுப்பலான்னு நினைக்கும் போது எலெக்ஷன் வந்துருச்சு. ஸோ அதனால் தள்ளி வச்சாங்க. இப்போது ரிலீஸ்க்கான வேலைகள்லாம் நடந்துட்டு.
ஓகே சார், ரொம்ப நன்றி சார். பார்ப்போம் தொடர்ந்து. கண்டிப்பாக அடுத்த வாரம் நான் வர்றதுக்குள்ளே நிறைய விஷயங்கள் மறுபடியும் சினிமாக்குள்ள நடந்துரும்னு நினைக்கிறேன்.
நிச்சயம்.
அந்த அப்டேட்ஸோட உங்களை மீட் பண்ணுறேன். Thank you sir.
நன்றி.